அம்மா அடிக்கிறவா பிள்ளைகளுக்கு?
ஓ.
அப்ப நாங்க போலீஸ்ல கொடுப்போமா கம்ப்ளைண்ட் உண்டு. நீங்க எந்த நாட்டுல இருந்து வந்தீங்க?
தெரியும். இது.
என்ன பழக்கமா? முதல் பழக்கமா ரெண்டு பேரும் முதலே? இது என்னடா சத்தம் இல்லாத சிரிப்பு? நான் நிறைய சிரிப்பு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா சவுண்டே இல்லாம சிரிக்கிறது எப்படி என்பதை உங்கள் இரண்டு பேரும் தான் நான் கற்றுக்கொள்கிறேன். நல்லா சிரிக்கிறீங்க, பட் சத்தத்தை காணல. எங்க சவுண்டு? அவ்வளவுதானா? அச்சோ, ரெண்டு பேரும் ட்வின்ஸா?
ஓ.
அது உங்களோட அக்காவா?
ஓ.
அக்கா உங்களுக்கு தெரியாம நிறைய சாப்பிடுவாவோ? உங்களை விட கொஞ்சம் ஜப்பியா இருக்கா வடிவா கேக்குற? அப்படியா? அப்படியா? நீ நிறைய சாப்பிடுற இல்லையா?
இல்ல.
ஏன்
பிடிக்காது.
சாப்பாடு பிடிக்காதா? இது என்னடா சாப்பாடு பிடிக்காதுன்னு சொல்ற முதல் பிள்ளை நீங்க. அப்ப என்ன பிடிக்கும் பிள்ளைக்கு?
சிக்கன்.
அதுக்கு உங்களோட ஊர்ல வேற ஏதாவது பேர் இருக்கா? எங்களோட ஊர்ல மொத்தமா சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. சரி, முதல்ல ரெண்டு பேருக்கும் இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாவ். சரி, அப்ப நீங்க ரெண்டு பேரும் நல்ல அழகா ஆடுவீங்களா? அதனாலதான் நாங்க மிக்கி மாமாவையும் மினியத்தையும் கூட்டு வந்தாங்க உங்களோட ஆடுறதுக்காண்டி. சரியா? நல்ல மஞ்சள் கலர் உடுப்பெல்லாம் போட்டிருக்கீங்க. மஞ்ச காட்டு மைனா என்ன கொஞ்சி கொஞ்சி போன. ஆ, அளவில்லை, மிக்கி கண்ணாடி அளவில் வச்சிருங்க. உங்களுக்கு ஆல்ரெடி பெரிய கண்ணா கிடக்கு. சரி, என்ன பேர் உங்களுக்கு சொல்லுங்க. பேர் சொல்லுங்க ரெண்டு பேருக்கும் பேர்.
அனஞ்சா.
அனஞ்சா. மட்டவாக்கு
அனுஜா.
அங்குஜாவா? மைக்கு உங்களுக்கு தேட்டா மாமா? ரைட், சொல்லுங்க பேர் இருக்கா?
அனஞ்சா.
ஆ, வாக்கு.
அனுஜா.
ஆ, அனன்யா அனுஜா அப்படித்தானேம்மா? ஆ, சரியா சொல்லிட்டாங்க. ரைட். அப்ப எத்தனாவது பர்த்டே பிள்ளைகளுக்கு?
ஏழாவது.
ஏழு வயசு ஆச்சோ? வயசு வேகமா போகுதா ரெண்டு பேருக்கும்?
ஓ.
நேற்று தான் பிறந்த கேள்விப்பட்டேன். அப்படித்தான் கிடக்கு அம்மா அப்பாவுக்கு. நேற்று தான் பிறந்த வளையல் இப்போ ஏழு வயசாச்சு. ஏழு வருஷம் எப்படி போகணும்னு தெரியல. அப்படியே இதுல யார் குழப்படி?
ஓ. ரெண்டு பேர்.
ரெண்டு பா பாத்தீங்களா, விட்டு கொடுக்கல. யாராவது ஒருத்தர் சொல்றது நாங்க ரெண்டு பேருமே பச்சை குழப்படி அப்படின்னு. சரி, யாரு அம்மா கிட்ட அதிகமா அடி பண்றது?
அண்ணும் நானும்.
ரெண்டு பேருமே அடி பண்றீங்களா? அம்மா அடிக்கிறவா பிள்ளைகளுக்கு?
ஓ.
அப்ப நாங்க போலீஸ்ல கொடுப்போமா கம்ப்ளைண்ட் உண்டு?
இல்லை.
ஏ கொடுப்போம்னா அம்மா அடிக்கிறவான்னு சொல்றீங்க பிள்ளைக்கு. நாங்க போய் போய் இப்ப போலீஸ்ல ஒரு என்ட்ரியை போட்டு வரோம். இப்படி அம்மா எங்களுக்கு அடிக்கிறவா? ஏன் அடிக்கிறவா அம்மா?
குழப்படி செய்கிறேன்.
குழப்படி பண்றீங்களா நீங்க? அப்ப அடிக்கதான் வேணும். சரி ஓகே. அப்ப நீங்க எந்த நாட்டுல இருந்து வந்தீங்க?
தெரியும்.
பிரான்ஸ்ல இருந்தா? நீங்க தெரியாத நாட்டுல இருந்து வந்தீங்களா? அப்படியா? அப்படி ஒரு நாடு இருக்கா?
இல்லை.
அப்ப தெரியான்னு சொன்னீங்க, மறந்து போனீங்களா?
ஓ.
ஸ்ரீலங்கா வந்தோன்னு நாட்டை மறந்துட்டாங்க. அது நல்ல விஷயம் தானே. ரைட். இங்க இங்க யார் இருக்கீங்க? உங்களை பாக்குற யாரை பார்க்க வந்தீங்க நீங்க?
அம்மா வீட்டு.
அம்மம்மா வீட்டு. எங்க அம்மம்மா? அம்மம்மா கோயிலுக்கு போட்டா. பிள்ளைகளுக்கு இன்றைய பிறந்த நாளல்லோ, அப்ப கும்பிட போயிட்டான். சரியா? அப்பம்மா நிக்கிறாவா?
அங்க வீட்டை நிற்கிறேன்.
அவ வீட்டு நிக்கிறாவா? நீங்க கதைக்க மாட்டீங்களா? அப்போதைக்கு நீ கதைக்கவே இல்லையே. சரியான பக்கமா?
இல்லை.
அப்ப கதைக்கிறீங்களே இல்ல? நல்ல சிரிப்பு. சரி, அப்ப பிள்ளைகளுக்கு ஏற்கனவே அழகான கேக் வச்சிருக்காங்க. என்ன அனுஜா அனஞ்சான்னு போடப்பட்ட ஒரு மஞ்சள் கலர் கேக்குடா. அன்னைக்கு எல்லாம் மஞ்சள் மஞ்சளா கிடக்கு, பலூன் மஞ்சள், ஆட்களும் மஞ்சள். அப்படியே நாங்களும் மஞ்சள்லாம் கேட்கணும். என்னென்ன இந்த மஞ்சிக்கு வந்து நாங்களும் ஏதோ குருட்டு வாக்கில் ஒரு கேக் கொண்டு வந்தாங்க. ஆனா அதுவும் மஞ்சள்ல வந்துச்சு, எல்லாம் மாச்சு போச்சு. கொண்டு வா, அதை கொண்டு வந்து கொடுங்க. எங்க வைக்கிறது? கொஞ்சம் கறியா வை, கொஞ்சம் இருக்கும். சரி, நீங்களோட நீங்க கொடுங்க. மிக்கி இந்த கையில் நீங்க கொடுங்க. ம் சரி, அதில் வைங்க வா. ரைட், ஓகே. பாத்தீங்களா உங்களோட அழகான கேக் வந்து ஜெலோல வந்திருக்கு. சரியா? இதுவும் ஜெலோ, அதுவும் ஜெலோ, எல்லாம் ஜெலோ. அம்மா அப்பா உன்னைக்கு ஜெலோல போட போறோம் உடுப்பு கேக்குறேன். அம்மாவும் ஜெலோல எப்படி படுத்து வச்சிருக்கா?
சரியா? சரி.
அது அப்படி அம்மாக்களும் ஜெலோலாம் போடணும், இல்லாட்டிக்கு வேற வேணாம்னு சொல்லுவோம். ஜெலோ கலர் உடுப்பு போட வரக்கூடாது. இந்த அப்பா ரெடியா இருக்க ஜெலோல போட என்ன பக்கா பிள்ளான் என்ன அப்படி இல்ல? சரி ஓகே. கேக் பிடிச்சிருக்கா பிள்ளைகளுக்கு? கேக் பிடிச்சிருக்கா?
ஓம்.
ஓம். சரி, அப்ப ஒரு அழகான கேக் வச்சிருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த கேக்கா அந்த கேக்கா வடிவா இருக்குது, வடிவா இருக்கு.
ரெண்டு.
ரெண்டு அவங்க ரெண்டு விட மாட்டாங்க, ட்வின்ஸ் தானே, எதுனாலும் ரெண்டும் தான். ரைட், ஓகே, இருக்கட்டும். அதோட பாத்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட் வந்தது. சரியா? ஒரு சாக்லேட் பாஸ்கெட் கொடுக்க சொன்னாங்க. ரெண்டு பேரும் பிடிங்க, ரெண்டு பேரும். ஆ அப்ப ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடணும். சரியா? இங்கே வைங்க, இங்கே வைங்க. ஆ ரைட். ஆ மிக்கி ஆட்டையே போடுறே இல்லை, மிக்கி ஆட்டையே போட்டுரும் கள்ள மிக்கி. அவருக்கு சாக்லேட்னா சரியான விருப்பம். இந்த இதுல இருக்கிற கேக் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து சாப்பிடுறா நீங்க பாக்காட்டிக்கு. அவர் தனக்கு வேணுமா? கொடுப்பீங்களா? அவருக்கு கொடுப்பீங்களா?
ஓம்.
மாமாவுக்கு தருவீங்களா?
ஓம்.
உண்மையாவா?
அல்ல பேர் இருக்கு.
எல்லாருக்கும் இருக்கா?
ஓ.
காணுமா? அவ்வளவும் காணாதே. மிக்கி மினியே இவ்வளவு பேர் சாப்பிட்டுரும். அப்ப எங்களுக்கு நான் கடைக்கு போமா? இங்கே கடைக்கு போய் வாங்கி சாப்பிடுவோமா?
ஓ
ஆ ஓம். சரி, ஓகே. அப்போ இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ ஆல்ரெடி உங்களோட அம்மா அப்பா கேக் வச்சுக்கணும், நாங்களும் கேக் கொண்டு நாங்கள் சாக்லேட் பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ யாரு கொடுத்தோம் தெரியுமா பிள்ளை இருக்குது இவ்வளோ கிஃப்ட்டும்?
யாரை மிஸ் பண்றீங்க பர்த்டேக்கு?
பர்த்டேக்கு ஒரு ஆளை மிஸ் பண்ணி போறீங்களா? யாரு?
யார் இல்லை பர்த்டேக்கு இங்கே?
யார் உங்களோட பர்த்டேக்கு ஒவ்வொரு முறை நிக்கிறத மிஸ் பண்ணிக்கீங்க?
சதுவண்ணா.
சது அண்ணாவா? அவர் எங்க இப்போ? ஆள் சது அண்ணா எங்க இப்போ?
எங்க இருக்கிற எந்த நாடு சொல்லுங்களேன்.
ஜெர்மனி.
ஜெர்மனில இருந்து வார வரா பிரான்ஸுக்கு பிள்ளைங்க பர்த்டேக்கு. ஆ புரிய என்னவா? சரி, இப்போ யார் நல்லா பாட்டு பாடுங்க சொல்லுங்க. யாராவது ஒரு ஆள் பாட்டு படிச்சு காட்டினா நான் யாரு கொடுத்தேன்னு சொல்லுவேன். டான்ஸ் ஆட வேணுமா? ஆ நீங்க டான்ஸ் ஆடுத்த நீங்க. ஆ நீங்க நீங்க ஆடவே இல்லையே கள்ளச்சி, கள்ள பொண்ணு. அப்ப ரெண்டு பேரும் ஆடணும். சரியா? பாட்டு போறோம் கடைசியா. சரி, உங்களை யார் மிஸ் பண்ணுவேன்னு சொன்னால் அவன் இந்த புகைப்படம் வந்து நான் இருக்கு. சரியா? அவன் இந்த போட்டோ அண்ணா வச்சிருக்கிறேன். ஒவ்வொரு பர்த்டேக்கும் வந்து அவள் இருப்பினுமா. சரியா? உங்களை விட சின்ன ஆகலவே உங்களை ரொம்ப லவ்வா, ரொம்ப பாசமா உங்கள. யார் இது? யாரு உங்களை ரொம்ப பாசமாமே? என்னன்னா அவங்களும் ட்வின்ஸ் தான்,
யாரு யாரு உங்களை லைக் பண்ணல, மிஸ் பண்றாரு?
அவங்களும் ட்வின்ஸ் உங்களை மாதிரியே.
சதுவண்ணா.
சரி, இதை தெரியுமா? ரெண்டு
இலவனும் ஜாஜா.
ஆரம்ப இளவனும் ஜாலவனும் என்ன மறந்துட்டீங்களா அவங்க ரெண்டு பேரையும்?
ஓ மரக்கலை.
ஆ அவங்க அக்காச்சியை மிஸ் பண்றாங்க ரெண்டு பேரும். இந்த முறை பர்த்டேக்கு தாங்க இல்லைன்னு கவலைப்படுறீங்க. ரெண்டு குட்டீஸும் உங்களோட தான் ஒரு விளையாடுற வேணுமா? எப்படியே? ஆ
இது உங்களோட ஃப்ரெண்டு, இது உங்களோட ஃப்ரெண்டு.
சரியா? ஜாலவனும் மற்றதாரு.
அம்மா தம்பி ரெண்டு பேரும் மிஸ் பண்ணி
ஈழவன்.
ஆ அவங்க ரெண்டு பேருமே உங்களை ரொம்ப மிஸ் பண்ணோம். இந்த பர்த்டேக்கு தாங்கள் இல்லையாமன்னு கவலைப்படுறீங்க. சரியா? அக்கா நான் உங்களை கூப்பிட வேணாம்.
அக்காச்சி.
ஆ அக்காச்சியை ரொம்ப மிஸ் பண்ணினமான்னு சொல்லித்தான் அவள் தங்களை சார்பா ஒரு மஞ்சள் கலர் கேக்கு, அதே மாதிரி சாக்லேட் பாஸ்கர் கொடுத்தனுப்பிக்கணும். சரியா?
ஓ
ஹாப்பியா?
ஆ
மிக்கி அழுது பாத்தீங்களா? அவங்க ரொம்ப கவலைப்படுறாங்களாம் கூட இல்லைன்னு. நீங்க ஜாலி பண்றீங்க இல்லையா மிக்கியோட எல்லாம், அவங்க தாங்க இல்லைன்னு கவலைப்பட்டினான். சரியா? சரி, என்ன சொல்லப்பா? அழாதீங்க மினி, அழாதீங்க அழாதீங்க. உங்களோட ஒப்பாரி போறியா இப்போ? சரி, அப்ப என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய தம்பியாக்களுக்கு ரெண்டு பேருக்கும்?
அளவேணும்.
அல வேணாம். ஓகே, வேற?
சோசன் மாமா, சோசன் மாமா மத்தைக்கும் என்ன சொல்லுவீங்க? சோசன் மாமா மத்தையும்
தந்ததுக்கு என்ன சொல்றது?
என்ன சொல்றது?
என்ன சொல்லணும் அந்த இப்ப கிஃப்ட் தந்தா என்ன சொல்றது?
என்னது?
என்ன சொல்லணும் அப்ப உங்களுக்கு செலவு தந்தா என்ன சொல்ற நீங்க?
என்னது அவள் ஷாக் ஆயிட்டா பொறுங்க வர.
நன்றி.
சரி அவா மெர்சியோ நன்றி. வேற ஏதாவது மொழி இருக்கா? சரி ஓகே, ரெண்டு மொழியும் மண்ணாக்கு புரிஞ்சுது. ரைட், அப்ப ரெண்டு குட்டிகளும் உங்க மிஸ் பண்ணினோம். சரியா? அத்தை மாமா, அத்தை மாமா நான் கூப்பிடுறேன், எப்படி கூப்பிடுறது?
ஆ ஃப்ரெண்ட் தான்.
ஆ சரி, அவையில உங்களை மிஸ் பண்ணினோம். அப்ப ரெண்டு கடை குட்டி இருக்குல்ல, அந்த ரெண்டு சிங்க தான் உங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தான். அக்காச்சி கொஞ்சம் கொடுத்துட்டு வாங்க, நல்லா ஃபன் பண்ணிட்டு வாங்க, அவ என்ன நல்லா ஆட சொல்லுங்க சொல்லி அனுப்பிவிட்டாங்க. சரியா? ஹாப்பியா பிள்ளைகளுக்கு? ஹாப்பி தானே?
ஆ.
மகிழ்ச்சி முகத்துல தெரியுது அப்படி ப்ரோ என்ன. ரைட், இப்போ கேக் கொண்டுமா நாங்க? இப்போ நீங்க அங்க போயிட்டு தம்பியா கூட பிறந்த நாள் நோக்கா கட் பண்ணுங்க கேக்கு. இன்னொரு கேக் கொண்டு வாங்கி தம்பியா கூட கட் பண்ணுங்க கேக்கு. சரியா? ஆ right. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear தங்கக்குட்டியல், happy birthday to you. Right. முதல் என்றாது
வயிற்றுல கோழி ஒண்ணு கூவுது, அது ஃபாஸ்ட் ஃபுட் கடைய பார்த்து ஏங்குது. என் வயிற்றுல கோழி ஒண்ணு கூவுது, அது ஃபாஸ்ட் ஃபுட் கடைய பார்த்து ஏங்குது. ரத்னா கஃபே மசால் தோசை கேக்குது, அதுக்கு வாலெட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்குது. ஏ மச்சனு மச்சனு மச்சனுடா, இந்த லைலாவோட மச்சனுடா, இவன் காதல் போரில் ரஜினிடா, இவன் பார்த்தா சின்ன ரஜினிடா. ஹோய் ஹோய் ஹோய், என் வயிற்றுல கோழி ஒண்ணு கூவுது, அது ஃபாஸ்ட் ஃபுட் கடைய பார்த்து ஏங்குது.
மச்சான் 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 ஞானம், உன் தங்கச்சி எங்கடா ரொம்ப நாளா காணோம். ஏ மச்சான் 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 ஞானம் ஞானம், உன் தங்கச்சி எங்கடா ரொம்ப நாளா காணோம். காலேஜுக்கு போனாடா ரெண்டு நாளா காணலடா, நேத்து முதல் தூங்கலடா, நெப்போலியன் கேக்குதடா. ஏ லைலா காலேஜ், ஐயோ லைலா காலேஜ், பசங்க இப்போ சுத்துது, கொஞ்சம் ஏமாந்துட்டா காதுல பூவை சுத்துது, என் வயிற்றுல கோழி ஒண்ணு கூவுது.
தன்னா, ஏ ஏ ஓ ஓ.